ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ரூத்தின் சரித்திரம் கேள்வி பதில்கள். கேள்வி எண் ஒன்று. குணசாலி யார்? விடை ரூத். கேள்வி எண் இரண்டு. மிகுந்த ஆஸ்திக்காரன் யார்? விடை போவாஸ். கேள்வி எண் மூன்று. ரூத் புத்தகத்தில் ஒருவரை அழைக்க பயன்படும் ஒரு பேச்சு வழக்கு சொல் பயன்படுத்தப்பட்டுள்ளது, அது யாது? விடை ஓய். கேள்வி எண் நான்கு. நான்கு பேராக போனோம், இரண்டு பேராக திரும்பி வந்தோம், திரும்பி வந்த நாங்கள் யார்? விடை நகோமி ரூத். கேள்வி எண் ஐந்து. ரூத் ஒரு நாள் மட்டும் பொறுக்கிய வாற்கோதுமையின் அளவு என்ன? விடை ஏறக்குறைய ஒரு மரக்கால். கேள்வி எண் ஆறு. நியாயம் விசாரித்தது யார்? விடை நியாயாதிபதிகள். கேள்வி எண் ஏழு. போவாஸ் புசித்து குடித்து மகிழ்ந்து எங்கே படுத்தார்? விடை அம்பாரத்து அடியில் படுத்தார். கேள்வி எண் எட்டு. கர்த்தருடைய கை எனக்கு விரோதமாயிருக்கிறது என்று சொன்னது யார்? விடை நகோமி. கேள்வி எண் ஒன்பது. ஓபேத்தின் பேரன் யார்? விடை தாவீது. கேள்வி எண் பத்து. இஸ்ரவேல் வீட்டை கட்டுவித்த இருவர் யார்? விடை ராகேல் லேயாள். கேள்வி எண் பதினொன்று. நகோமிக்கு மிகுந்த கசப்பை கட்டளையிட்டது யார்? விடை சர்வ வல்லவர். கேள்வி எண் பனிரெண்டு. எது மெய்? விடை போவாஸ் சுதந்திரவாளி என்பது மெய். கேள்வி எண் பதிமூன்று. இஸ்ரவேலின் பூர்வ கால வழக்கம் என்ன?
விடை ஒருவன் தன் பாதரட்சையை கழற்றி மற்றவனுக்கு கொடுப்பது. கேள்வி எண் பதினான்கு. மோவாபிய பெண் பிள்ளை யார்? விடை ரூத். கேள்வி எண் பதினைந்து. எலிமெலேக்கின் மருமக்கள் யார்? விடை ஓர்பால் ரூத். கேள்வி எண் பதினாறு. நீ சுகமாய் வாழ உனக்கு சவுக்கியம் தேடாதிருப்பேனோ என்றது யார்? விடை நகோமி. கேள்வி எண் பதினேழு. எது உத்தமம்? விடை பிந்தின நற்குணம். கேள்வி எண் பதினெட்டு. ரூத் திருப்தியாய் சாப்பிட்டு மீதி வைத்தது எதை? விடை வறுத்த கோதுமை. கேள்வி எண் பத்தொன்பது. மரித்தோருக்கும் உயிருள்ளோருக்கும் தயவு செய்வது யார்? விடை கர்த்தர். கேள்வி எண் இருபது. பட்டணத்து மூப்பரானவர்கள் எத்தனை பேர்? விடை பத்து பேர். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. போவாஸ் ரூத்திற்கு கொடுத்த கோதுமையின் அளவு எவ்வளவு? விடை ஆறு படி வாற்கோதுமை. கேள்வி எண் இருபத்தி இரண்டு. ரூத்தை போவாஸ் எத்தனை முறை மகளே என்று கூப்பிடுகிறார்? விடை மூன்று முறை. கேள்வி எண் இருபத்தி மூன்று. நம்முடைய திருமணங்களில் கொடுக்கப்படும் உறுதிமொழி ரூத் புத்தகத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது யார் யாரிடம் சொன்னது? விடை ரூத் நகோமியிடம் சொன்னது. கேள்வி எண் இருபத்தி நான்கு. வேற்று இனத்தில் திருமணம் செய்து மரித்தவர்கள் யார்? விடை மக்லோன் கிலியோன். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. பேரேசுடைய எத்தனையாவது தலைமுறையில் தாவீது பிறந்தார்? விடை ஒன்பதாவது தலைமுறை. கேள்வி எண் இருபத்தி ஆறு. தன்னிடம் வேலை செய்பவர்களை வாழ்த்திய முதலாளி யார்? விடை போவாஸ். கேள்வி எண் இருபத்தி ஏழு. தனக்குத்தானே பெயர் வைத்தவர் யார்?
விடை நகோமி. மாராள் என்று பெயர் வைத்தாள். கேள்வி எண் இருபத்தி எட்டு. இந்த காரியத்தை முடிக்கும் முன் இளைப்பாற மாட்டான். இவ்வாக்கியம் யார் யாரிடம் சொன்னது? விடை நகோமி ரூத்திடம் சொன்னது. கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்தது யார்? விடை ரூத். கேள்வி எண் முப்பது. ஈசாயின் தகப்பன் யார்? விடை ஓபேத். ரூத் புத்தகத்தின் கேள்வி பதில்கள் தொகுப்பாக அந்த வீடியோ அமைந்துள்ளது. ரூத் புத்தகத்தை ஒருமுறை வாசித்த பிறகு இந்த வீடியோவை பார்ப்பீர்கள் என்றால் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். வேதாகமத்தில் உள்ள மற்ற ஆகமங்களுக்கும் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீனில் தெரிகிற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.